நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் பேசுகிறேன் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களால் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர் அன்புமணி என்கின்ற ஒரு தற்கூரி தற்கூரி என்று சொல்ல விட அவனு ஒரு பைத்தியக்காரன் என்கிட்ட முதலமைச்சர் பதவி கொடு ஆறு நாள் கொடு ஆறு மாதம் கொடு என்கிட்ட கொடுத்துப்பார் என்கிட்ட கொடு என்கிட்ட முதலமைச்சர் பதவி ஆறு நாள் கொடு ஆறு மாதம் கொடுத்துப்பார்னு பைத்திய போச்சு முதலமைச்சர் முதலமைச்சர்னு ஆமாம் ஒரு பஞ்சாயத்து கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது சொல்கிறான் என்கிட்ட ஒரு ஆறு நாள் முதலமைச்சர் பதவி கொடுத்துப்பாரு நான் போதைப் பொருளை போதை பொருளை வச்சுர்றேன் என்கிட்ட ஆறு மாதம் கொடுத்துப்பா சட்ட ஒழுங்கு சரி பண்ணிடுறேன்னு நான் தான் முதலமைச்சர் நான் முதலமைச்சர் இந்த தம்பி படத்தில் ஒரு பைத்திக்கார கேரக்டர் ஒன்று வரும் கையில் ஒரு தாலி சுற்றினு எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு இல்லை ஒரு பைத்திக்காரம் சுத்தம் இல்லை அந்த மாதிரி பைத்தியக்காரன் அன்பு பண்ணி எனக்கு ஆறு நாள் முதலமைச்சர் கொடு எனக்கு ஆறு மாதம் கொடு இவன் என்ன சொல்கிறான் ஆரே நாள் இவங்ககிட்ட முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டா எல்லா எஸ்பியை கூப்பிட்டு ஆறு நாளில் போதப்பொருள் ஒழிக்கணும்னா உங்களெல்லாம் வேலை விட்டு தூக்கிவிடுவேன் சொல்லுவானா உடனே எஸ்பியெல்லாம் டிஎஸ்பியை கூப்பிட்டு மிரட்டு வாங்கலாம் டிஎஸ்பியெல்லாம் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு மிரட்டு வாங்கலாம் ஆறு நாளில் இவன் போதைப் பொருளை ஒழிச்சுடுவானா அந்த தைரியம் வந்து திமுக கிடையாது முதலமைச்சர் நம்முடைய அன்பு தலைவர் தேச தலைவர் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக தைரியம் எல்லாம் கிடையாது அவங்களுக்கு அந்த தைரியம் அவ்வளோ துரிச்சல் தான் கிடையாது அந்த தைரியம் என்ன தான் இருக்குது டே அன்புமணி உனக்கு இருக்கிற தைரியம் இது பாரு சம தைரியம்டா உங்கள் அப்பா போய் வா மருத்துவையா டாக்டர் ராம்தாஸ்ங்கிறார் அவரை போய் கேட்கலாம் அவன் தைரியத்தை பற்றி ஏண்டா ஒரு அப்பன் நீ ஆறு நாள் முதலமைச்சர் ஆறு நாள் உங்கள்கிட்ட முதலமைச்சர் பதிய கொடுக்குற பக்கம் இருக்கட்டும் ஆறு மாதம் முதலமைச்சர் பதிய கொடுக்குற பக்கம் இருக்கட்டும் உக்காலி தெம்பு திராணிந்தான் நின்று ஜெயிச்சுவா இவனுக்கு ஆறு நாள் புளித்துடுவாங்க ஆறு மாதத்தை புளித்துடுவாங்க டே உங்க அப் உங்க அப்பா உனக்கு தலைமைக்கான பண்பு இல்லைன்றாரு உங்க அப்பா மருத்துவைய மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உனக்கு தலைமைக்கான பண்பே இல்லைன்றார் ஒரு மாடு மேய்க்கிற மையம் பையன் கூட தெளிவாக இருப்பான் என்ன சொல்கிறார் ஒரு மாடு மேய்க்கிற பையன் கூட தெளிவாக இருப்பான் அந்த தெளிவு கூட அன்பு பண்ணிக்கலன்னு உங்கள் அப்பா உன்னை காரி தூணுத்துப்புறார் ஒன்றும் இல்லைதுங்க அவர் மருத்துவர் ஐயா மரியாதைக்கு ஒரு டாக்டர் ராமதாஸ் பெரியவர் அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தார் ஒரு செக்கப்பு ஒரு சின்ன ஆன்ஜோ பண்ணாங்க இவன் போனான் வந்தான் நான் போகும்போது அவருக்கு பண்ணி இருந்தாங்க ஐசியூவில் இருக்கிறாரு ரெண்டு நாள் ஐயா வந்துடுவார் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு பொய்யா சொல்லிட்டான் அப்புறமா என்ன பண்ணாங்க என்னடா சீன் காட்டுறீங்களா நாடகம் நடத்துறீங்களா எக்ஸிபிஷன் மாதிரி ஷோ காட்டுறீங்களா ஐயாவை படிக்க வச்சுட்டு எல்லாரையும் ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு கண்ட கண்டவங்களையும் கூப்பிட்டு ஐயா உட்கா அமிச்சி டிஸ்டர்ப் பண்ண நானாயந்தா டிஸ்டர்ப் நானா இருந்தால் ஒருத்தனோட உள்ளே விட்டுருக்க மாட்டேன் அதான் நம்ம முதலமைச்சர் வந்து போனார் முதல் முதல்ல நம்ம தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர் தளபதி தலைவர் தளபதி ஸ்டாலின் வந்து போனார் அதுக்கடுத்து தலைவர் தளபதி வந்து போனால் அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி அதுக்கடுத்து பிஜேபி கட்சிக்காரங்க அப்புறம் எல்லோரும் வந்தாங்க அது போகிறது ஒரு நாகரிகம் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு உடல்நிலை சரி இல்லைனா அது ரொம்ப நாகரிகம் அண்ணாதிமுகம் நம்மளை கடுமையாக எதிர்க்குது அப்போ காளிமுத்து சபாநாயகராக இருக்கிறார் காளிமுத்து ராமச்சந்திர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் காளிமுத்து தலைவர் கலைஞர் எதிர்கட்சி தலைவர் யாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் போய் தளபதி பார்ப்பார் எச் ராஜா பத்திரிகை கொடுத்தா கல்யாணத்துக்கு போவார் இப்போ நயனார் நாகேந்திரன் கொஞ்சம் நஞ்சமா பேசினாரு தமிழகத்தை தலைநிலிருந்து நிற்க வைப்போம் நன்ற அந்த ஒரு பொதுக்கூட்டம் பேரணியில் ஆனா அவருடைய பிறந்தநாள் என்று சட்டமன்ற தலைவர் தளபதி வாழ்த்து தெரிவித்தார் அதுதான் நாகரிகம் அந்த நாகரிகம்லாம் இந்த பொறுப்பி புறம்பை போய் அன்பு பண்ணிதான் தெரியாது அவனுக்கு இவன் தான் பிளகா பையன் ஆச்சே பிளகா பையன் அது கண்ட கண்டோன்னு இல்லை எங்க அப்பா பார்க்கறது உள்ள விட்டீங்களே இவன் சொல்றான் எங்க அப்பாவுக்கு எதனா ஒன்னு ஆச்சு ஒத்தர விடமாட்டேன் தா ஒத்தர மாட்டேன் அழகாக டாக்டர் ஐயா மரியாதைக்கு ராம்தாஸ் சொன்னார் ஒரு தலைவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா நாலு பேர் வந்து பார்க்கறது அதுதான் அரசியல் நாகரிகம் அந்த நாகரிகம் உனக்கு தெரியாது என்னை ஐசியிலே வைக்கல அன்புமணி போய் பேசுறான் என் ஐசியில வச்சாங்க நான் வந்து பார்த்தேன் நான் வந்து என்ன பார்க்கவே இப்பயும் சொல்றேன் என் பேருக்கு எடுத்து நீ ராமதாசன் போடக்கூடாது இன்சுலின் வேணா போட்டுக்கோ தெரிஞ்சோ தெரியாமலையோ உன நான் அப்பனாயிட்டேன் என் கட்சி நீ என்னடா என் கட்சி பேரை பயன்படுத்துறது நான் தொண்ணூறாயிரம் கிராமத்துக்கு போனேன் எத்தனாயிரம் கிலோமீட்டர் நடந்திருப்பேன் நீ வேணா தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோன்னு காரி மூஞ்சி மேல பொத்தியா துப்பிட்டாரு இவன் அன்புமணி பார்த்து நமது தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களை உங்களுக்கு எல்லாம் தைரியம் கிடையாது உங்களுக்கெல்லாம் துணிச்சல் இல்லைன்னு பைத்தியக்காரங்க அவன் இப்போ என்னை திட்டுறாங்க எல்லாரும் தலைமையிலேருந்தே பெரியாடெல்லாம் பேசிட்டாங்க அன்புமணியை நாங்கள் கைட்டு விட்டுட்டோம் அவன் ஒரு சாக்கடியில் பொருள்ற மலத்தை தின்ற பண்ணினுடைய மலத்தை விட மோசமானவன் அன்புமணி அவனை பேசி நீதான் அன்புமணி ஆளாக்கி இந்த நேற்று ஏதோ போய் பிஜேபி மேலிடான போய் பார்த்துச்சான் சரி அவன் ஏற்கனவே பாட்டியம் கழிச்சே பிஜேபி முடிச்சிட்டான் இன்னும் டோட்டலாக முடிக்க போறான் அவன் எங்கன்னா போய் நாசமா போட்டான் அதனால அன்புமணிக்கு சொல்கிறேன் தளபதியை பார்த்து துணிச்சி இருக்குதா உங்களெல்லாம் தைரியம் கிடையாது நீ சொல்லாத அன்பு நீ அவர் மிஸ்ஸாவை பார்த்த ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் உழைச்சி நீ அப்போ முதுமேல ஏறி சவாரி பண்ணிட்டு அப்பனையும் அடிச்சு அம்மாவை அடிச்சுட்டு நீ ஒரு பொறுக்கி புறம்போக்கு அன்பு பண்ணி நீ எங்கள் தலைவர் தளபதி எல்லாம் தேச தலைவர் உலக தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் முதலமைச்சர் அதுக்கடுத்தும் அவர் தான் முதலமைச்சர் எதிர்காலத்தில் எங்கள் வாலிப கலைஞர் மாண்புபுக அண்ணன் இன்றைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் டே அன்புமணி இன்று எங்கள் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி டெப்டி சிஎம் எதிர்காலத்தில் அண்ணன் உதயநிதி டெபினட்லி சிஎம் அதை எழுதி வச்சிருக்கோம் அதனால திமுகவே தினம் பேசுறிய ஏன்டா தா எங்க குல்பியை சப்பலம் அவனுக்கு தூக்கம் வராத வாடா பட் அவனை பாத்தனா நான் உக்க போறேன்டா அவனுக்கு வா ஆறு நாள் முதலமைச்சர் பதவி வேணுமா ஆறு மாசம் முதலமைச்சர் பதவி வேணுமா முதல்ல நீ எங்க தங்கிக்கிறிய பனைவரா அவன் விஜய் அங்கே தான் அங்கே ஒரே சைசா தான்டா அந்த ஏரியா ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்கிறேன் ஊராட்சி மன்ற தலைவர் இல்ல ஊராட்சி மன்றத்தில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் இருக்கும் தானிய குதிரை தொடப்பம் செருப்பு பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷு சின்னத்தில் வார்டு மெம்பராக ஜெயிச்சுவா அப்புறமா எம்எல்ஏ கிட்டே போகலாம் உதவாதவன் அன்புமணி உதவாதவன்